வணக்கம் மக்களே. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தவெக வெர்சஸ் திமுக தான் அப்படின்னு சொன்னாலும் சொன்னாங்க. அதே சமயத்துல பேர் சொல்லி விமர்சிச்சாலும் விமர்சிச்சாங்க. திமுக அவங்களோட பேச்சாளர்களை ஏவுகணை மாதிரி ஏவி விட்டு பேச வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல முக்கியமா ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பொதுக்குழுல தவெக பொதுக்குழுல ரமேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி இழவு வீட்டில் ஒப்பாரி வைக்கும் கிழவிகள் போல அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி தான் புதுசு புதுசா ஏவுகணைகளை ஏவி விட்டு அவருக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. அந்த மாதிரி பேசுறவங்களை பத்தின அவங்களோட பேச்சோட சுருக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம் அடுத்தடுத்த வரிசையா. ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இவரை பத்தி உங்களுக்கு தெரியும். இவரோட பேச்சு ஆபாசமா இருக்கும், அட் சேம் டைம் அருவருக்கத்தக்க விஷயமா இருக்கும். இது எல்லாமே நம்ம வீடியோல பாக்குற நம்ம அதை சொல்லுவோம். ஆனா அதுக்கு அவர்களோட பேச்சை கேட்டுட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல திமுக மட்டும்தான் அவரோட பேச்சை ஆமோதிக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பேச்சாளர்களை ஆமோதிக்கவே கூடாது. நீங்க எதிர்த்து பேசுங்க, எதிர்கருத்து பேசுங்க, ஆனா வந்து தரக்குறைவா பேசக்கூடாது இல்ல. ஒருத்தர் அவன் இவன் அப்படின்னு சொல்றது கூட ஒத்துக்கலாம், இவர் வயசானவர் அதனால அப்படி பேசுறாருன்னு கூட ஒத்துக்கலாம். ஆனா அந்த இடத்துலயும் முரண் இருக்கு. ஏன்னா அவங்க கட்சியில இருக்கிற அதே வயசுல இருக்கிறவரை அவன் இவன் சொல்வதில்லை. அதாவது சின்னவர், நல்லவர், வல்லவர், மன்னர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி முரண்கள் இருக்கு. அவர் ஃபர்ஸ்ட் பேசும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு அப்பாவுக்கு வரலாறு இருக்கு, தாத்தாவுக்கு வரலாறு இருக்கு, அந்த மாதிரி வரலாறுகள் இருக்கிறதுனால நாங்க பேசுறோம். உனக்கு என்னடா வரலாறு இருக்கு, உனக்கு என்ன வரலாறு இருக்கு, உங்க அப்பா பிச்சை எடுத்தாங்களா, அந்த மாதிரி தரக்குறைவா பேசியிருக்காங்க தவெக தலைவரை. அந்த சேம் டைம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பொதுக்குழுவோட எதுக்கு நாய் மாதிரி கத்துற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா இவர் பாருங்க கிளி மாதிரி தானே பேசுறாரு. எப்படி கிளி மாதிரி அழகா பொன்மொழிகளை பொழியிறாரு இல்லையா, அவர் வந்து பாராட்டணும் இல்லையா. இவர் பேசுறதெல்லாம் வெறிநாய் சொறிநாய் கேட்டா கூட ஆளை விடுங்கடா அயோக்கிய பயங்களான்னு சொல்லிட்டு போயிடும். அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இவர் வந்து அடுத்தவங்க பேசுறது வந்து நாய் மாதிரி கத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த சேம் டைம் இவங்களை யாரெல்லாம் வாழணும்னு சொல்றாங்களோ அவங்க வாழ்வாங்களாம், இவங்களை வந்து எதிர்த்து பேசுறவங்க சாவாங்களாம். அந்த சேம் டைம் அவரோட தொழில், விஜய் அவர்களோட தொழிலை வந்து அசிங்கப்படுத்தி எங்களை அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைச்சவங்க எல்லாமே சாவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறது. இதுதான் திமுகவோட வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்கு. திமுகவுக்கு வேற எந்த வரலாறுமே இல்லையா? இவங்களை எதிர்த்து பேசினவங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளுறதுதான் அவங்களோட வரலாறா? ஏயா திமுகவை எப்படி அசிங்கப்படுத்துறீங்க? அதுக்கப்புறம் உதயநிதி அவர்கள் தான் என்னை காப்பாத்தினாரு. உதயநிதி இல்லைன்னா நான் இன்னைக்கு உயிரோடயே இருந்திருக்க மாட்டேன். ஆறு வயசுல இருந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன், உன்னை என்ன ஒரு எட்டு மாசம் பேச விடாம பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த சேம் டைம் உதயநிதி அவர்கள் இதை ஆமோதிக்கிறாரா என்றது தெரியல. அதுக்கப்புறம் திமுகவை அசிங்கப்படுத்துற மாதிரி சின்னவரு என்ன சப்போர்ட் பண்றாரு, என்ன வேணாலும் பேசு அப்படிங்கிறாரு, ஆனா பெரியவர் முறைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் உண்மையாலுமே இந்த மாதிரி எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்றாங்க போல இருக்கு. உண்மையாலுமே வரவேற்கத்தக்க விஷயம். ஸ்டாலின் அவர்களை பாராட்டுறேன். அந்த சேம் டைம் உதயநிதி அவர்கள் தான் இப்படி பேச வைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோட உண்மை தன்மை தெரியல. பட் ஆனா ஒரு மேடையில உங்களை பத்தியே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு. நீங்க அதை பார்த்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் உங்க கட்சி ஆளுங்களை மீட் பண்றதுக்கு எந்த மயிராண்டா தடுத்தான் அதை சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணலாமா பப்ளிக் ஸ்டேஜ்ல? இந்த வார்த்தையெல்லாம் இப்ப நார்மல் ஆயிடுச்சு பாத்தீங்களா? இந்த வேர்ட் எல்லாம் ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு பாத்தீங்களா? அதுவும் ஒரு பெரிய ஒரு பர்டிகுலர் பெரிய ஃபாலோயிங் வச்சிருக்க ஒரு பர்சன் ஏன் இந்த மாதிரி எல்லாம் அசால்ட்டா பேசிட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில இருக்காங்க பாத்தீங்களா? அட் the same time பேசும்போது நாங்க வந்து கட்சி தயாராகிட்டு இருக்கோம், அடுத்த கட்சியில் இருக்கவங்க எல்லாம் பெண்களை தயாராகிட்டு இருக்காங்க. இது என்ன ரைமிங்காக சொன்ன விஷயமா இல்ல பெண்களை இழிவுபடுத்துறதுக்காக சொன்ன விஷயமா? அதே போல முஸ்லீம்களை எச்எஸ் ஓரு அப்படிங்கிற மாதிரி முதல்ல இன்னொரு வீடியோல சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோலயும் இதே கதைகளை தான், இதே டயலாக், இதே டிராமா, ஒரே ஸ்கிரிப்ட் தான், அதே ஸ்கிரிப்டை ரிப்பீட்டடா பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து திமுக நல்லது பண்ணுச்சா ஓகே, அது சப்போர்ட் பண்றீங்களா? அவங்க பண்ண விஷயங்களை சொல்லுங்க. இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அது மட்டும் இல்லாம உன் பேரை முழுசா சொல்ல முடியுமா? முழுசா சொன்னா இங்க இருக்க பாதி பேர் ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஒருவேளை பாஜக தான் இந்த மாதிரி ஹெச் ராஜா அவர்கள் தான் இந்த மாதிரி ஜோசப் விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ட்வீட் போடுறதா இருந்தாலும் போடுவாரு. ஆனா நீங்க ஏன் அதை எடுக்கிறீங்க? அந்த விஷயத்தை ஏன் கையில எடுக்கிறீங்க? இப்ப பாஜகவும் திமுகவும் ஒண்ணுன்னு சொல்ற விஷயத்தை நீங்களே ப்ரூவ் பண்ற மாதிரி தானே பண்றீங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசலாமா? அவர் பேரை சொன்னா பாதி பேர் ஓட்டு போட மாட்டான். இது வந்து ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தினரை இழிவுபடுத்துற மாதிரி ஆகுதா இல்லையா? இந்த மாதிரி சிறுபான்மையினரை தவறா பேசுறது வந்து தவெக விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசிலாம் பார்க்க முடியல. பட் இந்த மாதிரி அவர் பேசுறதெல்லாம் குறைச்சிக்கணும், அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். ஸ்டாலின் அவர்கள் முதல்ல பார்த்து நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. நீங்க கண்டிப்பா இதுல தலையிட்டு கண்ட்ரோல் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க ஏவி விடுற ஏவுகணை உங்களுக்கு எதிராகவே திரும்பிடும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த இடத்துல இந்த மாதிரி பேசுற இவரை வந்து ஏத்துக்கவே முடியாத விஷயமா இருக்கு. மக்கள் வந்து எப்படி ஏத்துக்கிறாங்க? அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அவர் பேசுற பேச்சுக்கு கை தட்டுற விஷயங்கள்லாம் ஏத்துக்கவே முடியல. பெண்கள் அங்க இருக்கிறாங்க, பெண்களை தான் கேட்கிறாரு, ஏமா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு பெண்கள் தான் கேட்கிறாரு. அங்க இருக்கிறது நிறைய பெண்கள் தான். இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு கட்சி தலைவர்கள்ட்ட சொல்லி அந்த மாதிரி சொல்லி சொல்ல வைக்கலாம்ல. முக்கியமான விஷயங்கள் பேசுறீங்களா, கருத்தை எதிர்க்கிறீங்களா, நீங்க என்ன வேணா பேசுங்க, அவன் இவன் பேசுறது கூட நாங்க விட்டுறோம், அந்த மாதிரி எல்லாம் கூட கேட்கல. ஒரு பொது மனிதனா கேட்கறது என்ன, இந்த மாதிரியான இடத்துல தப்பா பேசக்கூடாது இல்ல. இப்ப தவெக வருது, கட்சி அமைக்குது, ஆட்சி அமைக்குது, ஜெயிக்க போறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் அரசியல். அந்த இடத்துல அவங்கள தரக்குறைவா பேசுறது அப்படிங்கிறது வந்து ஏத்துக்க முடியாத விஷயம், கண்டிப்பா கண்டனத்துக்குரிய விஷயம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கண்டிப்பா பேச்சை மாத்தி பேச ஆரம்பிக்கணும், நார்மலா பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள். Love you all. Thank you.